வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போட்டோ அண்ட் வீடியோ கலைஞர்களுக்கு திருநெல்வேலி ஸ்டார் ரோட்டரி கழகம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புகைப்பட கலைஞர்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு திருநெல்வேலி ஸ்டார் ரோட்டரி கழகத்தின் மாவட்ட ஆளுநர் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை, மாவட்ட செயலாளர் ஆறுமுக பெருமாள், திருநெல்வேலி ஸ்டார் ரோட்டரி கழக தலைவர் சதீஷ் நாராயணன், பட்டய தலைவர் மாரியப்பன், முன்னாள் தலைவர் ராஜ்பால், சங்கீதன், கம்யூனிட்டி சர்வீஸ் தலைவர் முருகன், உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், இசக்கிமுத்து மற்றும் பத்திரிகை நண்பர்கள் பலர் இதில் கலந்து கொண்டார்கள்.
வணக்கம். முதலாவது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து இந்த ஸ்டுடியோ நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையட்டும். கடந்த 2 வாரங்களாக நம்ம இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து மீளுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களில் உள்ள மிகப்பெரிய பாதிப்பு நமக்கு வெளியே சொல்லப்போனால் மற்ற இடங்களுக்கு தெரியல. மற்றவங்களுக்கு இந்த பாதிப்பு இவ்வளவு தூரம் இருக்குங்கிறத நம்ம சொல்லும்போது தான் அவங்களால அதை உணர முடியுது. போன வாரம் எங்களுடைய ரோட்டரி மீட்டிங்லேயே கூட்டத்தில் சொல்லும்பொழுது நாகர்கோயிலில் வச்சு நடக்குது, இவ்வளோ பெரிய வெள்ள பாதிப்புன்னு அவங்களால நம்ப முடியல. அப்படியா நாங்கள் பேப்பரில் பார்த்தோம் வெள்ளம் அப்புறம் 2 நாளில் வடிஞ்சிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது உண்டாக்கி சென்றுள்ள பாதிப்பு அவங்கள்ட்ட ஒரே ஒரு உதாரணத்தை சொன்னேன். மங்களக்குறிச்சிங்கிற ஒரு கிராமத்தில் 60 குடும்பங்கள் இருக்கிறாங்க. அங்கே மொத்தத்திலே 2 மாடி வீடு தான். 60 குடும்பத்தில் உள்ள பெண்களும் அந்த மாடி வீட்டில் இருந்தாங்க. அத்தனை ஆண்களும் கிட்டத்தட்ட 36 மணி நேரம் மரத்துக்கு மேலே உட்காந்துருக்காங்க. அதை சொல்லும்போது தான் அவங்களுக்கு புரியுது இது எவ்வளோ பெரிய பாதிப்பை விட்டு சென்றிருக்கிறது. ஸோ இதில் இந்த ரோட்டரி இயக்கம் முதல்ல 2 நாட்கள் ரெஸ்கியூ ஆப்ரேஷன் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதாவது வெள்ளத்தில் இருந்தவங்களை மீட்பதற்கான முயற்சி. அடுத்ததாக ஒரு கம்யூனிட்டி கிச்சன் நிறைய இடங்களில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் ஒரு நாளைக்கு 25,000 பேருக்கு சமையல் செய்து உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது.
அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் இன்றைக்கி வந்து நம்ம வழங்க இருக்கக்கூடிய நிவாரணப் பொருட்கள் ஒவ்வொன்றும் ஒரு 1500லேருந்து 1800 ரூபா மதிப்புள்ள ஒரு கிட்டு. அதில் ஒரு வாரத்திற்கு தேவையான அரிசி முதல் அவர்களுக்கு தேவைப்படுற ஈவன் துணிமணிகள் வரைக்கும், ஒரு லுங்கி, ஒரு நைட்டி, பெட்ஷீட்டு, சானிட்டரி நாப்கின்ஸ் இப்படி உட்பட்ட எல்லா பொருட்களும் அடங்கிய ஒரு நிவாரண கிட்டு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ரோட்டரி மூலம் மட்டும் 2 கோடி ரூபாய்க்கு இந்த மாவட்டங்களில் விநியோகம் செய்திருக்கிறோம். இதுவுமே என்னை பொறுத்தளவு ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான். இது ஒரு 5 நாள் இல்லை ஒரு வாரத்திற்கு இது போதுமானதாக இருக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி நிறைய நண்பர்கள்ட்ட உங்கள்கிட்ட பேசும்போதே சொல்கிறாங்க, ஸ்டுடியோக்குள்ளே வந்து எவ்வளோ இழப்பு, அதாவது உபகரணங்கள் இழப்பு, கேமராஸ், இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளோ லாஸ் ஆயிருக்குங்கிறத ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. இதே மாதிரி அந்த கிராமங்களில் வந்து முற்றிலுமாக வீடுகளை இழந்து, அவருடைய கடைகளை இழந்து, வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிந்துவிட்ட நிலைமையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இனி அடுத்த முயற்சி வந்து அதுதான், இந்த வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு என்ன முயற்சி எடுக்க முடியும் என்று ரோட்டரி எல்லா இடங்களிலும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. முடிந்தவரை அரசாங்கமும் நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரோட்டரியும் இந்த வாழ்வாதாரத்தை மீட்பது தான் ஒரு முக்கியமான செயலாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா ஒரு 5 நாளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம், அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்வை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா சில இடங்களில் வீடுகள்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அவங்கள நிவாரண முகாமில் தங்கி வச்சுருக்காங்க. முகாமில் இருந்து 3 நாள் கழித்து போகும்பொழுது அவங்களுக்கு வீடு இல்லை. ஸோ அவங்க நிலைமை நம்மளால் யோசிச்சே பார்க்க முடியல. இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு லோக்கா ஷெல்டர் மற்றும் தொழில் ரீதியாக மிக பாதிப்படைந்தவர்களுக்கு வந்து முடிந்தவரை அவர்களுக்கு தேவையான பேசிக் திங்ஸை கொடுப்பதற்கான முயற்சிகளை ரோட்டரி எடுக்க உள்ளது. அதற்கு உங்கள் பத்திரிகையாளர் நண்பர்களிடமும் வந்து நீங்கள் இதையும் தெரியப்படுத்தி எல்லோரும் இதுக்கு உதவி செஞ்சால் நிச்சயமாக அந்த மக்களுக்கு வந்து ஒரு பேர் உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு 2 நாளைக்கு முன்னால் இதே ஸ்டார் கழகத்திலிருந்து ஒரு போலியோவால் பாதிக்கப்பட்ட ஊனமுற்ற நபர், அவர் வந்து ஒரு சிறிய தள்ளுவண்டி கடையை வைத்து நடத்தி கொண்டிருந்தார். அவருக்கு இந்த வெள்ளத்தில் வந்து எல்லாமே காணாமல் போயிடுச்சு. வழக்கமாக அவருக்கு இருக்கக்கூடியது என்ன, ஒரு டேபிள், சேரு, அவங்களுடைய ஸ்டவ்வு, அதனுடைய கிராசரி ஐட்டம்ஸ்னு ரொம்ப மினிமம் தான். ஒரு 20,000 ருபீஸ்க்கு வந்து அன்னைக்கு அவருக்கு அதை திரும்ப நாங்கள் ஒரே நாளில் வந்து சரி செய்து கொடுக்கணும்னு அவருடைய மகிழ்ச்சிக்கு வந்து அளவே கிடையாது. அவர் குடும்பம் வந்து 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. அந்த குடும்பத்தோட ஆதாரமே அவருடைய தொழில். அப்போ அது அழிந்திருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம வந்து சின்ன சப்போர்ட் பண்ணும்பொழுது அவங்க திரும்ப தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு. இதை போன்ற என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு இந்த ரோட்டரி முழு முயற்சிகள் எடுக்கும். பத்திரிகை நண்பர்களும் நீங்கள் வந்து முடிந்தவரை இதை எல்லார்ட்டையும் பகிர்ந்து அந்த மக்களுக்கு இதுவரைக்கும் நிறைய இப்போ வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு ஓரளவு போதுமானது. இந்த உணவு, இந்த சப்ளைஸ் எல்லாம் சர்ப்ளஸ் நிறைய வந்துருச்சு. ரோட்டரியிலே இவ்வளோ பண்ணியிருக்கோன்னா நிறைய தன்னார்வல தொண்டர்கள் வந்து நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் இனி அடுத்த கட்டமாக வாழ்வாதாரத்தை மீட்பதற்கு நம்மளால் அந்த இயன்ற உதவியை செய்யணுங்கிறத ரோட்டரி மூலமும் நான் அந்த வேண்டுகோளை வைக்கிறேன்.